ஒரு கலகலப்பான கிராமத்தில் மக்கள் ஒரு பெரிய திருவிழாவிற்கு தயாராகி வருகின்றனர். தற்காப்பு கலைகளில் வீரம் மற்றும் திறமைக்கு பெயர் பெற்ற இளைஞரும் வலிமையும் அழகானவருமான விக்ரமன் விழாவை முன்னெடுத்து நடத்தினார். விக்ரமன் விழாவை பற்றி கிராம மக்களிடையே பேசிக் கொண்டிருந்தார். கூட்டத்தில் மணி என்ற முதியவர் அமைதியாக விக்ரமனை பார்த்தார். விக்ரமன் போலல்லாமல் மணி பலவீனமானவர், உடல் சுவாரஸ்யம் இல்லாதவர். ஆனால் அவர் கருணைக்கு பெயர் பெற்றவர். பொருளாதாரத்திலும் உடல் பலத்திலும் தன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர். கூட்டத்திலிருந்து ஒரு கிராமவாசி மணியை பார்த்து, நீங்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள். ஆனால் விக்ரமன் தன் பலத்தால் உங்கள் கருணையை கொஞ்சம் கூட கண்டு கொள்வதில்லை என்று கூறினார். மணி மென்மையான புன்னகையுடன், உடலின் வலிமை நல்லது, ஆனால் இதயத்தின் வலிமை அதிகம். அன்பு இல்லாத இதயம் தண்ணீர் இல்லாத ஒரு நல்ல பானை போல அழகானது. ஆனால் தாகமுள்ள ஆத்மாவுக்கு எந்த பயனும் இல்லை என்று பதில் அளித்தார். இவர்களின் உரையாடலை கேட்ட விக்ரமனின் முகம் வாடிப்போனது. அன்றைய தினம் திருவிழா உச்சக்கட்டத்தை எட்டிய போது திடீரென புயல் கிராமத்தை தாக்கியது. மழை பெய்து ஆறு பெருக்கெடுக்கத் தொடங்கியது. அந்த கிராமத்தில் இருந்த ஒரு பாலம் இடிந்து ஆற்றின் மறுகரையில் சில கிராமவாசிகள் சிக்கிக் கொண்டனர். கிராமவாசி ஒருவர் பீதியில், யாராவது உதவுங்கள், தயவு செய்து அவர்களை காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டார். கிராமத்தினர் விக்ரமனை பார்த்தனர். அவருடைய பலமும் துணிச்சலும் சிக்கியவர்களை காப்பாற்றும் என்று நம்பினார்கள். அவர் தண்ணீரில் குதித்து உடைந்த பாலத்தை அகற்றினார். ஆனால் மறுபுறம் உள்ள கிராமவாசிகளின் திகிலூட்டும் முகங்களை பார்க்கும்போது அவருக்குள் ஒரு பயம் உண்டானது. அவரிடம் வலிமை இருந்த போதிலும் அவர்களுக்கு உதவ இரக்கமோ அல்லது உந்துதலையோ உணரவில்லை. அவருக்குள் மற்றவர்களுக்காக ஏன் தன்னை பணயம் வைக்க வேண்டும் என்ற கேள்வி உண்டானது. விக்ரமனின் தயக்கத்தை பார்த்து மணி முன்னேறிச் சென்றார். பலவீனமானவராகவும் வயதானவராகவும் இருந்தாலும் அவரது கண்கள் உறுதியால் நிரம்பியிருந்தன. பெரும் முயற்சியுடன் மணி மறுபுறம் உள்ள கிராமவாசிகளுக்கு கயிற்றை எறிந்து அவர்களை ஒவ்வொருவராக வழிநடத்தத் தொடங்கினார். எல்லா நேரத்திலும் அவர்களை ஊக்கப்படுத்தினார். இதை பார்த்து கொண்டிருந்த விக்ரமன் ஒரு குற்ற உணர்ச்சியை உணர்ந்தான். மணி சிறிய புன்னகையுடன், உடல் என்பது வெறும் பாத்திரம். அன்பு இல்லாவிட்டால் அது எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, அழகாக இருந்தாலும் சரி, அது வெறுமையாக இருக்கும். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான மகத்துவம் இதயத்திலிருந்து வருகிறது, தசையிலிருந்து அல்ல என்றார். புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை, அகத்துறுப் பண்பில் அவர்க்கு. அன்பினால் நிரம்பிய இதயத்தை எந்த அழகும் வலிமையும் மாற்ற முடியாது. ஏனென்றால் அன்பான இதயம் மட்டுமே ஒவ்வொரு செயலிலும் சிறந்ததை வெளிப்படுத்துகிறது. உண்மையான தைரியம் அன்பு மற்றும் இரக்கத்தால் இயக்கப்படுகிறது. அது இல்லாமல் வலிமை மட்டுமே பலவீனமடையக்கூடும்.